அருள் திரு ஞான மறை ஓதும் ஓம்கார பிரபஞ்ச மகாசபைதனில் ஏகனவன் நிலை கொண்டு எழில்நிலையாய் அமர்ந்திருக்கும் சபை ஆசானுக்கு அருள் திருமகா பிரம்ம வேளை நித்திய நாள் துவக்க ஆசிகளை அவ்வை யாம் வழங்குகின்றோம். எழில் நிலையாய் ஏற்றமிகு அருள் நிலையாய் நல்லுலகம் வாழ வேண்டும் என்னும் தன் ஆற்றல் கொண்ட குறிக்கோள்தனை அவன் இயம்பிட்ட அற்புத நிலைதனை அவன் இயம்பி வந்து அமர்ந்திட்ட அற்புத பெருமகா நிலைதனை தன்னருள் சிரசின் மேல் வைத்து, தன்னருள் சிரசின் மேல் வைத்து அற்புத நடம் புரியும் ஆசானோடு இணை நடனம் புரியும் அற்புத சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நாள் துவக்க பிரம்ம வேளை ஆசிகளை வழங்குகின்றோம். நாதனவன் உள்ளிருக்க, நாதனவன் உள்ளிருக்கும் ஆசான் உடனிருக்க கலக்கம் ஏன் தயக்கம் ஏன் சீடர்களே? கண்டுகொள்ளுங்கள் உண்மை பிரபஞ்ச ஞான சபையை. உண்மை ஞானத்தை உன் மெய்களுக்குள் இருக்கும் ஞானத்தோடு எடுத்துரைத்து விளக்கும் அற்புத சபைதனில் இணைந்து நின்று உடன் பயண நிலைதனை ஏற்றிடுங்கள் என்றுரைப்போம் அவ்வை. இக்காலமதில் எக்காலமிடும் கலியுகத்தை வேரறுக்க வேரிலிருந்து அருள் ஞானமதை மட்டுமே பறைசாற்றும் ஆல விருட்சமாய் வளர்ந்திருக்கும் அற்புத சபைதனில் கிளைகளாக இலைகளாக பூக்களாக காய்களாக கனிகளாக காத்து நின்று விழும் கனிகள் மீண்டும் விதையாய் இப்பூவுலகில் விருட்சமாக எழுவது போல் சபையின் அடியாழ்நிலை ஞானமதை கற்றுக்கொண்டு அவ் ஆழ விருட்சத்தின் அடியில் மீண்டும் எழுந்து நிற்க சிரஞ்சீவியாய் என்று அவ்வை யாவருக்கும் நல்லாசிகள் வழங்குகின்றோம்.
நற்பிரம்ம வேளைதனில் நல் ஏகாதசி பெருநிலை நோக்கி தன் பயண நிலைதனை மேற்கொள்ளும் அற்புத பிரபஞ்ச மகாசபை ஏற்றம் கொண்டு ஏற்றிடும் அற்புத பயணங்கள் சற்சங்கப் பயணங்கள் யாவும் இனிய நிலையாய் உயர் ஞான நிலையதை உலகோர்க்கு பறைசாற்றும் அற்புத அமர்நிலையாய் நடைபெறும் என்று அவ்வை நல் வாழ்த்துக்கள் சபை ஆசானுக்கும் ஆசான் இணை நிலை கொண்ட சீடர்கள் யாவருக்கும் அகமகிழ்வாய் வழங்கி அமர்கின்றோம் சுபநிகழ்வாய்.